எங்கள் தினசரி அப்பம். அக்கிரமக்காரரே, நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள். கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். சங்கீதம் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, மீட்கக்கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகிவிடவில்லை. கேட்க முடியாதவாறு ஆண்டவரின் செவி மந்தமாகிவிடவில்லை. ஆண்டவர் உங்களுடைய பெருமூச்சின் சத்தத்தை கேட்டு உங்களுடைய அழுகையின் சத்தத்துக்கு உருக்கமாய் இறங்கி உங்களுக்கு மறு உத்தரவு அருளுவார். நீங்கள் மறைவிடத்தில் வடித்த கண்ணீரை ஆண்டவர் கண்டார். இனி நீங்கள் அழுது கொண்டிருப்பதில்லை. பிரியமானவர்களே, நீங்கள் எதற்கெல்லாம் அழுது கொண்டு அங்கலாய்த்து கொண்டிருந்தீர்களோ, புலம்பிக் கொண்டிருந்தீர்களோ, அந்த காரியத்தில் உங்கள் கண்கள் அற்புதங்களை பார்க்க போகிறது. உங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாறப்பண்ணுவார். உங்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். முந்தினவைகள் ஒளிந்து போகும். எதிர்பாருங்கள் புதிய காரியத்தை. ஆமேன்.